ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிருந்தாவுக்கு வந்து டெலிவரி நாள் நெருங்கிட்டே இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க வீட்டில். இப்போ என்ன பண்ணுறாங்க பாருங்கள். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
துணியெல்லாம் மடித்து வச்சேங்க. எல்லாம் குப்பை மேடு மாதிரி இருந்தது.
ம்.
சரி எல்லாம் மடித்து வச்சிருவோம், அப்புறம் இங்கே இருக்க துணியெல்லாம் மடித்து வைக்கிறதுக்கு அப்போ தான் மனசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, இன்னும் இம்மா துணி இருக்குது.
இவ்வளோ துணியா?
சேர் நிறைய போட்டு வச்சிருக்கேன். எல்லாருமே சேர் மேலே தான் போட்டு வைப்போம் வீட்டில்.
ஆ.
அந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் அதே நிலமை தாங்க. இது ஒரு வாரமாக இப்படியே, 2 வாரமாக இப்படியே கிடக்கு துணி. சரி ஃபஸ்ட்டு பீரோவை சுத்தம் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மடித்து உள்ளே வைக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்லா இருக்கும்ல. அதனால் எல்லாம் பீரோவில் இருந்த துணி எல்லாத்தையும் இங்கே பாருங்க.
மூட்டையில் இருக்கு பாருங்க.
இது வந்து போடாத துணி, அதாவது எனக்கு பத்தாத சுடிதாரு இந்த மாதிரி எல்லாம் இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் வந்து அதில் போட்டு தூக்கி மேலே போட்டுருவேன். அப்பப்போ இப்படி தாங்க ஒவ்வொரு மூட்டையாக தூக்கி தூக்கி மேலே போட்டுட்டு தான் இருக்கிறேன்.
மேலே போடுறது தான் வேலை.
அப்பையும் பீரோ வந்து பத்த மாட்டேங்குது.
இன்னொரு பீரை வந்து எடுத்துக்கொடுன்னு என்ன தொந்தரவு பண்ணுறாங்க.
இன்னொரு பீரோ எடுத்துக்கிடுன்னு கேட்டேன்.
ம்.
ஆனால் இங்கே ஏற்கனவே நிறைய என்னது நிறைய ஏற்கனவே இருக்குது கட்ட வேண்டிய டியூலாம், ஃபோன் வாங்கின டியூ, அந்த டியூ, இந்த டியூன்னு.
பிரச்சனைகள் இருக்குது.
அதனால் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரி இருக்கிறதுல மூட்டை கட்டி நம்ம வேலையை பார்த்துருவோம், தூக்கி மேலே போட்டுருவோம் அப்படின்ட்டு இப்போ எல்லாம் போட்டேன். இப்போ பாருங்கள் சூப்பராக இருக்குது பீரோ.
ம்.
எல்லாம் அழகாக மடித்து வச்சுட்டேன். இவ்வளோ நேரமாக மடித்து வச்சுட்டு இருந்தேன், ஒரு மணி நேரமாக. என்ன பண்ணுறது? இதெல்லாம்
எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மட்டும் இந்த சேரில் துணி இருந்துகிட்டே இருக்கும். சரி கொஞ்ச நேரம் அசந்து உக்காரலாம் அப்படின்னு பார்த்தா சேர் கிடைக்காது.
ஆமாம் எல்லார் வீட்லேயும் இன்னொரு சேர் இருக்குல்ல, இங்கே ஒரு சேர்.
அந்த சேரில் யாராவது உட்காந்துருப்பாங்க. சரி இன்னொரு சேரில் நம்ம உட்காரலான்னு பார்த்தா துணியாக இருக்கும். எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படியா, இல்லை எல்லா வீட்லையும் இப்படி தானேன்னு சொல்லுங்கள்.
ஆமாம்,
டெலிவரி நாள் வாரம் நெருங்கிட்டே வருதுங்க. ரொம்ப பயமாக இருக்குது. டேட்டு கொடுத்துருக்காங்க 22ஆம் தேதியா?
உனக்கு என்ன பயம்? எனக்கு தான் பயம்.
ம்.
நான் தான் பயந்துட்டு கிடக்குறேன்.
நான் எப்படி இருந்தாலும் நாம் அப்புறம் அழிச்சிட்டு போகணும்ல, அந்த பயம் இருக்கும்ல.
மூணாவது பிள்ளையா இருந்தாலும் பயமா இருக்கு. ஆனா
நான் அந்த நேரத்தில் எங்கே இருக்கேன் அப்படின்னு தெரியாதுல்ல. உன் கூட இருக்கேனா இல்லை வெளில காட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கேனா, அந்த பயம் எனக்கு இருக்கும்ல.
ஆமாம். ம்
ம். அதுக்கு தான் பாருங்க, ரெஸ்ட் எடுக்காமல் வீட்டில் செஞ்சுருக்காங்க. இந்த பெண்களோட வாழ்க்கையே இப்படி தான் நடக்குது. ஆ.
இல்லைங்க, எங்கள் வீட்டுக்காரரும் வேலை செஞ்சு கொடுப்பாரு.
ம்.
நிறைய வேலை செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்காரு. இப்போ இந்த ஃபேன் எல்லாம் ஒட்டனை அடிச்சாரு, ஏசி மேலே எல்லாம் ஒட்டனை அடிச்சாரு.
பாருங்க, ஃபேனு மேலே இந்த ஏசி மேலே ஒட்டை அடித்தேன்.
இதெல்லாம் இப்போ அடிச்சிட்டு இருந்தார். நான் இங்கே இருந்ததெல்லாம் எடுத்து வைக்க சொன்னேன், எடுத்து வச்சிட்டு இருந்தார். நான் துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு இருந்தேன் உட்காந்து. அப்புறம் இந்த துணியெல்லாம் துவைச்சி கொடுத்தது எங்கள் அம்மா தாங்க. நான்லாம் துவைக்கிறதே இல்லை.
ஆ.
எப்போ எனக்கு 5-6 மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க தான் வந்து துவைச்சி கொடுக்குறாங்க.
4-5 மாதமே அவங்க தான் துவைச்சி கொடுக்குறாங்க.
அப்பயே வந்து கொஞ்சம் வயிறு வந்து பெருசாக ஆரம்பிச்சிரும்ல, அதனால் உட்காந்து துவைக்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மா தாங்க கஷ்டப்பட்டு ஒவ்வொரு தடவையும் இவ்வளோ இவ்வளோ துணி கொடுக்குறோம், மூட்டை மூட்டையாக துவைச்சிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க சொல்லுவாங்க, அன்னன்னைக்கு கழட்டி போகிற துணி அன்னன்னைக்கு கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. ஆனால் எங்களுக்கு ஞாபகமே இருக்காது எடுத்து போய் கொடுக்குறதுக்கு.
ஆமாம்,
அப்புறம் மறந்து போய் ஒரு மூட்டை சேர்ந்துடும். அப்புறம் அந்த ஒரு மூட்டை கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க துவைக்கிறதுக்குள்ளே அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும்.
இப்போ இவ்வளோ துணியும் மடிச்சு வைக்கணுங்க. இதெல்லாம் உள்ளெல்லாம் மடிச்சு வச்சாச்சு. இந்த மூட்டையை தூக்கி மேலே அப்படியே போட்டுருவேன். போட்டுட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட அப்புறம் திட்டு வாங்குவேன், இந்த துணி காணும், இந்த துணி காணும்.
ம்.
அவர் துணியெலாம் எதுவுமே அதிகம் இருக்காது. இங்கே பாருங்க, இது மட்டும் தான் அவர் துணி.
பாருங்க, பார்த்தீங்களா?
தீபாவளி வேறு நெருங்குது, அதுக்கு துணி எடுத்து ஆகணும் பசங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், பசங்களுக்கு மட்டும் எடுத்துட்டு நம்மளுக்கெல்லாம் வேணாம்.
பட்டாசு வேறு எடுத்து வாங்கி ஆகணும்.
அதுக்குள்ளே பாப்பா பிறந்துரும், வயிற்றுல இருக்க பாப்பா வெளியே வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம், பிள்ளைங்க வெடி வச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
எங்கள் வீட்டுக்கார் ஜாலியாக வெடி வச்சிட்டு இருப்பார், நான் இப்படி படுத்திருப்பேன்.
ஆ, பிள்ளைங்க யார் பார்த்துக்கிறது?
நானும் இந்த பிள்ளைய தான் பார்த்துக்கணும்.
ஆ,
பிள்ளை என் பக்கத்தில் கிடக்கும், நான் பிள்ளைய பார்த்துக்கணும்.
தம்பி எனக்கு தந்தது.
தம்பி
தம்பி எப்படின்னு கொடுத்துடணுமா? டெலிவரி நாள் வரைக்கும் ஒவ்வொரு வீடியோ வந்துட்டு இருக்கோம், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.